சாயீராமாயணம்அத்தியாயம் 40விரதங்களின் நிறைவு விழா. ஜோக் கடிதத்தின் முழு விவரத்தையும் சாயியின் பாதங்களில் நிவேதனம் செய்தார். பாபா ஆச்சரியமடைந்து என்ன பதில் சொன்னார் என்பதை கேளுங்கள். என் எதிரில் ஒரு கடிதம் பிரிக்கப்படும் போதே கடிதம் எழுதியவரின் எண்ண ஓட்டத்தை நான் அறிகிறேன். ஆதியிலிருந்து அந்தம் வரை எழுதியவரின் எண்ணங்கள் என் முன்னே உருவெடுத்து நிற்கின்றன. நான் வாக்குறுதி அளித்த பிறகு அவரை ஏமாற்றி விட்டேன் என்று சொல்கிறார். என்னை அடையாளம் கண்டு கொள்ள முடியாதவர் எனக்கு ஏன் அழைப்பு விடுத்தார் என்று அவரை கேளும். மற்றவர்களின் கண்களுக்கு நான் இங்கிருந்து நகராதது போல தெரியலாம். ஆயினும் நான் உத்தியாபன விழாவில் விருந்து உண்டேன். என்னுடன் இருவரை அழைத்து கொண்டு வருவேன் என்று சொன்னேன். அவ்வாறே என்னுடன் இருவரை அழைத்து சென்றேன். சாப்பாட்டு நேரத்திற்கு அவகாசம் இருந்தது. ஆகவே முதலில் நான் மட்டும் சாவகாசமாக சென்றேன். உமக்கு சந்நியாசி வேஷம் தெரியாதா? அந்த ரீதியில் நான் முதலில் பிரவேசம் செய்தேன். நான் எதிர்பாராது வந்ததை கண்டவுடன் பைசாவுக்காக வந்திருப்பதாக நீர் பீதியடையவில்லை. பின்னர் நான் உம்முடைய சந்தேகங்களை நிவர்த்தி செய்தேன். நான் சாப்பாட்டிற்காகத்தான் வந்திருக்கிறேன் என்றும் என்னுடன் இருவரை அழைத்து வருவேன் என்றும் சொல்லவில்லையா? சொன்னவாறே சரியான நேரத்துக்கு இருவருடன் வந்து சாப்பிடவில்லையா? இதோ பாரும், என் வாயிலிருந்து வெளிப்பட்ட வார்த்தையை காப்பாற்றுவதற்காக என்னுடைய பிராணனையும் கொடுப்பேன். என்னுடைய வார்த்தை என்றுமே பொய்யாகாது. சாயிநாதர் இவ்வாறு சொன்னபோது ஜோக்கின் ஆனந்தத்திற்கு அளவே இல்லை. பாபா அளித்த உறுதிகள் என்றுமே வேறு விதமாக நடந்ததில்லை. எப்போதும் எல்லாருடைய அனுபவங்களும் அப்படியே. பின்னர் மிகுந்த சந்தோஷத்துடன் யோக் எல்லா விவரங்களையும் தேவுக்கு ஒரு நீண்ட கடிதத்தின் மூலமாக தெரிவித்தார். தேவ் அந்த கடிதத்தை படித்து ஆனந்த கண்ணீர் வடித்தார். நான் சாயியை குற்றம் சொன்னது வெட்கக்கேடு என்று நினைத்து தலை குனிந்தார். சாயியின் மகிமை மகத்தானது. எல்லாம் தெரிந்தவனென்று என்னுடைய கர்வம் ஒரு வெட்கக்கேடு. ஆனால் அன்று வந்த சந்நியாசி பாபாதான் என்று நான் எப்படி அனுமானம் செய்திருக்க முடியும் என்று எனக்கு விளங்கவில்லையே. நான் பாபாவை உத்தியாபன விழாவிற்கு அழைப்பதற்கு முன்பாகவே சந்நியாசி அவருடைய முதல் விஜயத்தை முடித்து விட்டாரே. அதுவும் நிதி திரட்டுவதற்காக வன்றோ விஜயம் செய்தார். நான் ஏற்கனவே அவரை 2-4 மாதங்கள் கழித்து மறுபடியும் வாருங்கள் என்று சொல்லியிருந்தேன். அதே சந்நியாசி அந்த காலகட்டத்திற்கு முன்பாகவே வந்து சாப்பாடுதான் வேண்டுமென்று கேட்டால் நான் எப்படி அவர்தான் பாபாவென்று யூகிக்க முடியும்? ஆனால் நான் மதியம் சாப்பிட வரும்போது என்னுடன் 2 பேர்கள் வருவார்கள் என்று பாபா சொன்ன வார்த்தையை புரிந்து கொள்ளாமல் கோட்டை விட்டு விட்டேன்.
பாபாவுக்கு அழைப்பு விடுத்த பிறகு சந்நியாசி முதன்முறையாக அதுவும் சாப்பாட்டிற்கென்று வந்திருந்தால் நான் இவ்வாறு ஏமாறியிருக்க மாட்டேன். ஆனால் அவர் கோ சம்ரட்சண நிமித்தமாக பசுக்களுக்கு தீனி வாங்க நிதி திரட்டுவதற்காகவே வந்தார். இந்த நிகழ்ச்சிக்கு பின்னரே நான் உத்தியாபன விழாவிற்கு வருகை தரும்படி பாபாவுக்கு அழைப்பு அனுப்பினேன். இவ்விதமாக என் மனம் மயங்கிய காரணத்தால் தான் எல்லாம் இவ்வாறு நடந்தது. அவர் இரண்டு பேர்களுடன் சேர்ந்து வந்து போஜனம் செய்துவிட்டு சென்றாராயினும் அவரை அன்னத்தை நாடி வந்த வழிப்போக்கர் என்றுதான் நினைத்து விட்டேன். எதிர்பாராத போஜன நேரத்தில் இரண்டு பேர்களுடன் வந்தவர் எனக்கு ஏற்கனவே அறிமுகமாகாதவராக இருந்திருந்தால் அவர் சாயி என்று நான் நிச்சயமாக அறிந்து கொண்டிருப்பேன். ஆனால் ஞானிகளின் ரீதி இவ்வாறே. அவர்களுடைய கற்பனை கட்டாத லீலைகளும் அற்புத செயல்களும் இவ்வாறே. பக்தர்களின் இல்லத்தில் என்னென்ன நடக்க வேண்டும் என்பதை அவர்கள் முன்கூட்டியே நிச்சயிக்கிறார்கள். பாதங்களை பணியும் பக்தர்களுடைய இல்லங்களில் எதிர்பாராமலேயே மங்கள நிகழ்ச்சிகள் எம்மாதிரியாக வெற்றிகரமாக நிறைவேறுகின்றன. சாதுக்களின் செயல்கள் புரிந்து கொள்ள முடியாதவை. சிந்தாமணி நாம் கேட்பதை கொடுக்கும். கற்பக விருட்சம் நாம் மனதில் நினைப்பதை கொடுக்கும். காமதேனு நாம் ஆசைப்படுவதை உற்பத்தி செய்யும். ஆனால் குருவாகிய தாயோ நாம் நினைத்தே பார்க்காதவற்றை அருள் செய்வார். இந்த சந்தர்ப்பத்தில் பாபா விருந்துக்கு அழைக்கப்பட்டார். சந்நியாசி ரூபத்தில் வந்தார். சில சந்தர்ப்பங்களில் அழைக்காமலும் வந்து அற்புத லீலை புரிந்தார். சில சமயங்களில் புகைப்பட உருவத்தில், சில சமயங்களில் களிமண் பொம்மை உருவத்தில். அவருடைய கிருபைக்கு எல்லையே இல்லை. சில சமயங்களில் தாமே தோன்றினார். இது சம்பந்தமாக என்னுடைய அனுபவத்தை கேட்டால் நீங்கள் மிக்க ஆச்சரியம் அடைவீர்கள். இந்த வினோதமானதும் அபூர்வமானதுமான கதையிலிருந்து கதை கேட்பவர்கள் சாயி லீலையின் பிரபாவத்தை அறிவர். சிலர் இவ்வாறு சொல்லலாம், இது என்ன உண்மையாக நடந்த நிகழ்ச்சியா, கற்பனை கதையா? அவர்கள் விரும்பியவாறு ஏதாவது சொல்லட்டும். நீங்கள் பயபக்தியுடன் என்னுடைய கதையை கேளுங்கள். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.